2024 ரொம்ப நாளாக நீண்ட நாளாக குழந்தை பேருக்கு எதிர்நோக்கி இருந்தவர்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இல்லாமல் குழந்தைய எதிர்நோக்கி இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ஒரு 5 மாதத்துக்குள்ளே சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த 2024 சிம்ம ராசியில் பிறந்த அனைவருக்கும் கிடைக்கும். அப்படியே அதுக்கு ஒரு சில செலவுகளோ உடல் உபாதைகளோ ஏற்படும். காரணம் என்னென்னா, ராசிக்கு குரு பார்வை இருந்தாலும் வலுப்பெற்ற சனி பார்வையும் இருக்கிறது. ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குரு நின்னாலும் அந்த குருவை வலுப்பெற்ற சனி, அதாவது உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கு 7ல் வலுப்பெற்று மூலத்திரிகோண பலத்தில் இருக்கிற இயல்பு நிலையில் இருக்கிற சனி, எந்த சுபக்கிரக தொடர்பையும் பெறாத சனியின் 3ஆம் பார்வை உங்கள் பாக்கியம் ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற குருவை பார்க்கறதுனாலையும் ஒரு நெருங்கிய டிகிரிக்குள்ளே அந்த சனி பார்க்குது. அப்படிங்கிறப்ப பாக்கியங்கள் கொஞ்சம் குறையதான் செய்யும். அதே போல் பார்த்தீங்கன்னா குருவினுடைய 5ஆம் பார்வை உங்கள் ராசியை பார்க்கறதுனால ராசிங்கிறது உடலை குறிக்கக்கூடியது தானே. சனியினுடைய 7ஆம் பார்வையும் அங்கே பதிகிறதுனால இரண்டும் ஒரு பக்கத்து பக்கத்து டிகிரிக்குள்ளே பதிகிறதுனால உடல் உபாதைகள் நிறைய ஒரு மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு இதெல்லாம் உருவாகும். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இந்த 4-5 மாதத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ளே 9ஆம் இடத்தை, அதாவது 9ஆம் பார்வையாக குரு பார்க்கறதுனால உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தை பார்க்கும். அதாவது உங்கள் ராசிக்கு 5 8க்குரிய குரு 5ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு இருக்கிறது, திரிகோண அமைப்பில் இருக்கிறனால 9ஆம் பார்வையாக உங்களுடைய குழந்தைகளை குறிக்கக்கூடிய 5ஆம் பாவத்தை குரு பார்க்கறனால இந்த 2024 5 மாதத்துக்குள்ளே சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பேர் அடையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். ஏன் இப்படிலாம் நடக்குது, ஏன் லேட் ஆகுது, நமக்குன்னு ஒரு குழந்தையை கொடுக்கறதுக்கு இந்த ஆண்டவன் ஏன் இவ்வளவு இழுக்கடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் மன வேதனைக்கு உண்டான மனிதர்கள் நிறைய நம்ம குடும்பத்தில் இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சில வகையில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் அப்படியே இருக்கும். அதாவது என்ன காரணம்னா, லக்னாதிபதி அப்படிங்கிறது நீங்கள் தான். 5 கூடையவன் குழந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த 2 கிரகமும் தங்களுடைய சொந்த வீட்டில் நிற்காமல் வேறு இடத்துல நின்று தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்காம இருக்கிறதுங்கிறது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த லக்னாதிபதியும் 5ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் 3இல் மறைவது. அப்படி பார்க்கும்போது குழந்தைகளை கொஞ்சம் லேட் பண்ணக்கூடிய அமைப்பு. அது ஒரு மறைவு ஸ்தானம், அரைமறைவு ஸ்தானம். பெரிய மறைவு ஸ்தானம் இல்லைன்னா கூட ஒரு அரைமறைவு ஸ்தானங்கிறதுனால அந்த குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கொஞ்சம் நாள் தள்ளிக்கிட்டு போகும். அதே நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா, நவாம்சங்கிறது ஒரு கிரகத்தினுடைய வலுவை நம்ம எடுக்கக்கூடியது. அந்த நவாம்சத்தில் வந்து சுபரின் வீட்டில் இந்த லக்னாதிபதியும் 5ஆம் இடத்த அதிபதினா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேரும், அதாவது லக்னாதிபதியும் 5 கூடையவனும் ஆட்சியோ உச்சமோ அடைந்திருந்து சுபக்கிரகங்களாக இருந்தால் கண்டிப்பாக குழந்தை உண்டு. ஒரு அரை பாவர் முக்கால் பாவர் அப்படிங்கிற நிலையில் இருக்கும் பொழுது ஒரு சுபக்கிரக தொடர்பை பெறும் பொழுது அவங்களுக்கு குழந்தை இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு ராசிக்கு 8இல், அதாவது சனியோ செவ்வாயோ சுபகிரக தொடர்பை பெறாத சனி செவ்வாய் ராகு இந்த மாதிரி ஒரு பாவக்கிரகங்கள் இருந்தால் இந்த குழந்தை வந்து நமக்கு கிடைக்கிறதுல லேட்டாக இருக்கும். நாமளும் எத்தனையோ ஆஸ்பத்திரிக்கு போவோம், எவ்வளையோ ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் எடுக்கிறோம், நமக்கு மட்டும் ஒரு குழந்தை ஏன் தங்க மாட்டேங்குது அப்படிங்கிற மன வருத்தத்துக்கெலாம் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ராசிக்கு, அதாவது ராசிங்கிறது சந்திரன் நிற்கிறதா ராசி, அதுக்கு 8இல் வந்து இந்த மாதிரி கிரகங்கள் வந்து பாவ கிரகங்கள் இருப்பது அந்த குழந்தை பிறப்பு, அந்த குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்பை தள்ளி போடுற அமைப்பு இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு லக்னாதிபதியும் 5 கூடியவனும் ஒரு பகை வீட்டில், அதாவது நமக்கு எதிரி வீட்டில் போய் நின்று அந்த வீடு கொடுத்தவன் வந்து 6, 8, 12 மறைஞ்சிட்டாலும் இந்த குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தள்ளி போகும், அவ்வளோதான். அதே போல் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ஒரு சில உடம்புல பிரச்சனைகள் இருக்கும். அது பார்த்திங்கன்னா அதே போல் அந்த 5 குடையவன், நம்ம லக்னத்துக்கு 5 குடையவன் ஒரு சனி செவ்வாயோட இணைவோ ராகுவோட இணைவையோ இதெல்லாம் இந்த கிரகத்தோடு இணைஞ்சு 7இல் இருப்பது, அதாவது மனைவியை குறிக்கக்கூடிய லக்கணத்துக்கு 7ஆம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகத்துக்கு குழந்தை பிறப்பு கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகும். அதே போல் 5 குடையவன் வந்து குழந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் 6ல் நீசமாகக்கூடாது. நீசங்கிறது என்ன? ஒரு வலுவிழந்த நிலை. 6ஆம் இடம் ஒரு மறைவு ஸ்தானம். 5ஆம் அதிபதி போய் 6ல் மறையும் பொழுது அதனுடைய 5ஆம் இடத்தினுடைய செயல்பாடுகளை செய்யாது அப்படிங்கிறது ஒரு விதி. அப்படிங்கிறப்ப 5ஆம் இடத்து கிரகம் தான் நமக்கு குழந்தையை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த குழந்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வலுவிழந்து 6ஆம் இடத்துல கடன் நோய் எதிரி என்ற அமைப்பை சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல போய் மறையும் போது அந்த குழந்தையை வந்து தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த ஜாதகத்துக்கு இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே போல் தான் அவங்க ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா குழந்தையை கொடுக்கக்கூடிய அந்த 5ஆம் அதிபதி நீசமாகி, நீசங்கிறது என்ன, அதான் நம்ம சொன்னோம் வலுவிழந்த நிலை. 5ஆம் அதிபதி நீசமாகி 6, 8, 12 லக்கணத்துக்கு மறையிறது. 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம், 8ஆம் இடம் 6ஆம் இடம் கடன் நோய் எதிரியை குறிக்கிறது, 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், 12ஆம் இடம் போகத்தை குறிக்கக்கூடிய தாம்பத்திய சுகத்தை குறிக்கக்கூடிய 6, 8, 12 மறைவது அந்த பெண்ணுக்கு ஒரு சில கோளாறுகளை கொடுத்து நல்ல தசாபத்திகள் வரும் பொழுது நடக்கக்கூடிய அமைப்பு உருவானாலும் குழந்தை பாக்கியம் வந்து தள்ளி போகக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் சொல்கிறோம், எதனால் நமக்கு குழந்தை லேட் ஆகுது, என்ன காரணம் அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து தடுமாறுறது கூட காரணம் இதுதான். அதனால் அவங்க ஜாதகத்தில் இந்த மாதிரி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி குழந்தையை குறிக்கக்கூடிய அந்த 5ஆம் பாவத்தில் புதனும் கேதுவும் இருப்பது. புதனும் கேதுவும் இருந்தால் அது தள்ளி போய்கிட்டு தான் இருக்கும். அந்த 5ஆம் அதிபதி நீசமாகி 5ஐ பார்க்காம 5இல் புதனும் சனியும் இருப்பது. 5ஆம் அதிபதி 5ஆம் வீட்டை பார்க்காம அந்த 5ஆம் வீட்டில் புதனும் சனியும் இருந்தால் இரண்டும் அலிக்கிரகங்கள். அந்த நிற்கும் பாவகம் பகையா என்ன நிலையை பொறுத்து பாவகிரகம் தொடர்பு இருந்தால் பெண்களுக்கு வந்து அந்த குழந்தை பிறப்புங்கிறது கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய அமைப்பு, குழந்தை உருவாகக்கூடிய அமைப்பு தள்ளி போகக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜாதகத்துக்கு அது ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். லக்கணத்திலேயோ, அதாவது லக்னாதிபதியோ 7ஆம் அதிபதி, மனைவியை குறிக்கக்கூடிய கணவனை குறிக்கக்கூடிய லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி, லக்னாதிபதியும் 7ஆம் அதிபதியும் சுக்கிரனும் சூரியனும் கூடியிருப்பது. சுக்கிரன் சூரியனோட கூடியிருந்தால் என்ன நடக்கும்? சூரியன் ஒளி கிரகம், சூரியனுக்கிட்ட இருந்தால் எல்லா கிரகமும் ஒளியை பிரதிபலிக்குது. அப்படிங்கிறப்ப சுக்கிரன் வந்து சூரியனுடைய கூடியிருக்கும் நிலையை பொறுத்து கிட்டத்தட்ட 12லேருந்து 15 டிகிரிக்குள்ளே அஸ்தமனம் ஆகுதுங்கிறோம். அப்போ சூரியனோட சேர்ந்துருந்தால் அஸ்தமனம். அப்போ அங்கே வந்து அந்த தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை வந்து சுக்கிரன் வந்து கொடுக்க முடியாத நிலையில் இருக்கும். அதனால தான் லக்கணத்திலேயோ 7ஆம் இடத்துலையோ தன்னை குறிக்கக்கூடிய லக்கணாதிபதி, லக்கணம் நம்மளை தானே, நம்மளையோ நம்மளை குறிக்கக்கூடிய மனைவியை குறிக்கக்கூடிய கணவனை குறிக்கக்கூடிய 7ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது இதனுடைய பாதிப்பை வந்து உருவாக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சுக்கிரன் எதுக்கு உருவானாலும், அதாவது சுக்கிரன் வந்து வீரியத்தன்மைக்கு உடைய கிரகம். அப்போ வந்து அந்த சுக்கிரன் வந்து இயல்பாக இருக்கும் பொழுது ஒரு ஆட்சி உச்சம் பெறும் பொழுது வீரியத்தன்மை அவங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல நிலையில் இருக்கும். சூரியனோட அஸ்தமனமாகும்போது அங்கே சுக்கிரன் எதுவும் செய்ய முடியாத நிலைக்கு போயிடுவார். அதனால் வந்து சூரியனோட சுக்கிரன் வந்து அஸ்தமனமாகும்போது அந்த வீரியத்தன்மைக்கு வேலை இல்லாத போயிடும். அது வந்து ஒரு பரிவர்த்தனை நிலையோ வேறு ஒரு சுபகிரகத்தின் நிலையோ இல்லை வறுமையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு சந்திரனை பார்த்துருந்ததுன்னா அவங்களுக்கு அதனோட தசாபுத்திகளில் அந்த குழந்தை கிடச்சிடும். லேட்டாக வர்றதுக்கு காரணத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம ஜாதகத்துலேயும் நம்ம பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது காமத்துக்கு காரணமான கிரகம் எது? அதாவது காமத்தை தூண்டுறது சூரியனும் சந்திரனும் தான். சூரியனும் சந்திரனும் ரெண்டுமே ஒளி கிரகங்கள். அது இருக்கும் நிலையை பொறுத்து அமாவாசை நிலையில் இருக்கிறாரா இல்லை பௌர்ணமி நோக்கி சென்று கொண்டிருக்கிறாரா என்பதை அவங்களுடைய ஜாதகத்தில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஆனால் காமத்தை தூண்டுகின்ற கிரகம் சூரியனும் சுக்கிரனும். அதாவது அதே போல் புதனும் காமத்தை தூண்டி வெளி செயல்களை ஒரு சில செயல்களை செய்ய வைக்கும் அந்த புதன் இருக்கும் நிலையை பொறுத்து. செவ்வாய் என்ன பண்ணும்? நம்மளுடைய அந்த மனித உடலின் மர்ம உறுப்புகளில் ஒரு சில அந்த வலிமையும் வேகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த செவ்வாய் கொடுக்கும். அப்போ செவ்வாய் வந்து என்ன நிலையில் ஜாதகத்தில் இருக்கணும்? ஒரு சுபகிரக தொடர்போட கேந்திரங்களில் ஒரு வலுப்பெற்று ஒரு தசம கேந்திரம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துலையோ ஒரு வலுப்பெற்ற நிலையில் ஒரு சுபக்கிரக தொடர்போற ஒரு பௌர்ணமியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் சந்திரனுடைய ஒளியின் அமைப்பில் அது இருக்கும் பொழுது உடம்புல வந்து ஒரு நல்ல ஒரு வலிமையும் வேகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அது செவ்வாய் இருக்கும். சுக்கிரன் வந்து அதாவது காமத்துக்கே உரிய கிரகம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காமத்துக்கு பொதுவான கிரகம் சுக்கிரன் தான். சுக்கிரன் பாதிக்கப்படக்கூடாது. சுக்கிரன் வந்து நம்ம உடம்புல இருக்கிற ஒரு சில விஷயங்களுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் அது. அந்த கிரகம் நல்லா இருக்கும் பொழுது இயல்பாகவே நமக்கு குழந்தை பிறப்புகள் தள்ளி போகக்கூடிய அமைப்புகள் இருக்காது. ஆனால் சுக்கிரன் வந்து ஒரு சில வகையில் கெட்டு போயிருந்தால் ஒரு சில பிரச்சனைகள் வந்து அந்த தள்ளி போகிறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும். அதே போல் உயிரணுக்கள் உருவாகிறதுக்கு ராகு கேதுக்கள் தான் காரணம். அதாவது நம் குழந்தை உருவாகிறதுக்கு உண்டான அணுக்களுக்கு அந்த இரு கிரகமும் தான் காரணம். ஆனால் இது எல்லாத்தையும் விட வீரியத்துக்கு முக்கியமான கிரகம் சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் ஒரே காரணம். உள்ளே வந்து ராகு கேதுக்கள் வந்து உள்ளே நுழைவதற்கு காரணமாக இருந்தாலும் அந்த விதையை விதைப்பது வந்து சுக்கிரன் தான். அதனால் சுக்கிரன் வலுப்பெற்ற நிலையில் இருக்கும் ஜாதகர்களுக்கு அதனுடைய தாக்கங்கள் இருக்கும் பொழுது ஒரு சில குழந்தை பிறப்புகள் தள்ளி போகக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் அந்த ஜாதகத்தில் இருக்கும். அது கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் வலுப்பெறும் நிலையிலேயோ இல்லை பிறந்த ஜாதக அமைப்பின்படி ஒரு பரிவர்த்தனை அமைப்பிலோ ஒரு ஆட்சி பெற்ற நிலையிலேயோ ஒரு உச்சம் பெற்ற நிலையிலேயோ பரிவர்த்தனை நிலையில் இருக்கும் பொழுது அதனுடைய தசாபுத்திகள் வர்ற வரைக்கும் அந்த டைம் தள்ளி போகும். குழந்தை பிறப்பு 6 மாதம் ஆகுது, 1 வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்தோம்னா தள்ளி போகிறதுக்கு காரணம் இதுதான். அதே போல் பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், ஏதாவது பரிகாரத்தை தேடி நாமளும் ஒரு நமக்குன்னு ஒரு குழந்தை இருக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் நம்ம வந்து ஒரு பரிகாரம் கோயில் குளம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து நம்ம பார்த்தோம்னா, அதாவது சுக்கிரனுக்கு ஒரு காயத்ரி மந்திரம் இருக்குது, நாம் அதை வந்து பண்ணலாம். அந்த வெண்தாமரை மலரில் எடுத்துக்கிட்டு மகாவிஷ்ணுவை வந்து நம்ம வழிபடலாம், லட்சுமியை வழிபடலாம். அதனால் வந்து அதனுடைய சுக்கிர பலத்தை அதிகப்படுத்தும். சுக்கிரன் வலுவிழந்து இருந்தாலும் இந்த காயத்ரி மந்திரம் சொல்கிறது எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னா, அந்த மகாவிஷ்ணுவுக்கும் லட்சுமிக்கும் வெண் தாமரை மலர் வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது சுக்கிரனோட பலம் அதிகரிக்கும். சுக்கிர கிரகத்தோட பலம் அதிகரித்து அதனோட தசாபுத்திகள் வரும் பொழுது நமக்கு கொடுக்க வேண்டிய பாக்கியத்தை வந்து, பாக்கியங்கிறது 9ஆம் பாவம் கோச்சாரத்தில் நல்லா இருக்கும் பொழுது அந்த 9ஆம் இடம் பாக்கியம் நம்மளுடைய ராசியும் 5ஆம் இடத்தையும் ஒரு கிரகங்கள் ஒரு சுபகிரகங்கள் பார்க்கும்பொழுது நம்மளுடைய குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த டைமில் நமக்கு கிடைக்கும். அதாவது பொதுவாக அஞ்சாம் அதிபதி சூரியன் வச்சுக்கிட்டால் சங்கரனுக்கு வழிபடணும். சந்திரன் அப்படின்னா ஈஸ்வரியை வணங்கணும். செவ்வானா வேலன், வேலன்னா யார்? முருகப்பெருமானை வணங்கணும். அஞ்சாம் அதிபதி புதன் அப்படின்னா விஷ்ணுவை வணங்கணும். விஷ்ணுவுக்கு பரிகாரம் பண்ணணும், விஷ்ணுவை கும்பிடணும். அதே போல் அஞ்சாம் அதிபதி குருவான பிரம்ம ஆலயங்கள், பிரம்மா இருக்கிற இடத்துக்கு இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் போய் நம்ம வந்து ஏதோ பூஜைகள் நடக்குது, நம்ம வந்து அதை செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். அதே சுக்கரனா இந்திர யாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்திர கோயில்களுக்கு போய் யாகம் பண்ணுறது, அங்கே போய் நம்ம பரிகாரம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய அமைப்பில் ஒரு சில நல்ல நிலைகளை அதனோட தசா புத்திகளில் கொடுக்கும். இப்போ அஞ்சாம் அதிபதி சனியாக வந்துட்டார் அப்படின்னா வீரபத்திர சாமி, முனி, இதுக்கெல்லாம் வந்து அதனுடைய பிறந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு போய் ஒரு அபிஷேகம் பண்ணுறது, அதுக்குண்டான பரிகாரம் பண்ணுற அமைப்புகள்லாம் நடந்ததுன்னா அதனுடைய தசாபுத்திகளில் கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ராகு கேது சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா அம்மன் தான். அம்மனுக்கு வந்து நம்ம அம்மன் இருக்காத இடம் இல்லை. அம்மனை வந்து நம்ம வழிபட்டுக்கிட்டு வரும் பொழுது ஒரு அபிஷேகம் பண்ணுறது, ஒரு தான தர்மம் பண்ணுறது, அந்த மாதிரி அது முக்கியமாக பிறந்த நட்சத்திரத்தன்று பண்ணுறது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். இப்படி செய்யும் பொழுது அதனுடைய அருளால் குழந்தைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். இதெல்லாம் ஒரு குழந்தை லேட்டாகுது ஏன் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து சொல்கிறது. இப்போது கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த 2023 12வது மாதம் 31ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு இருக்கிறார். உங்களையே பார்க்கிறார். உங்களுக்கு குழந்தையை கொடுக்கக்கூடிய அஞ்சாம் அதிபதியாகி அஞ்சாம் இடத்தையே கோச்சாரத்தில் பார்க்கிறார். சிம்மராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் அதிபதியாகி அஞ்சாம் இடத்துக்கு திரிகோணத்தில் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல நின்று உங்கள் ராசியை அஞ்சாம் பார்வையாக பார்த்து உங்களுடைய அஞ்சாம் அதிபதியாகிய குரு வீட்டை அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறதுனால இந்த நாலஞ்சு குரு பயிற்சி ஆகிறதுக்குள்ள சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாய்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு சில கஷ்டங்களுக்கு பிறகு நடக்கும், ஒரு சில செலவுகள்லாம் நடக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, அதான் சனி வந்து பாகிஸ்தானத்தை மூணாம் பார்வையாலையும் உங்கள் ராசியை ஏழாம் பார்வையும் வலுப்பெற்று பார்க்கறது தான் அந்த ஒரு சில செலவுகளுக்கு ஒரு சில அலைச்சல், ஒரு சில டென்ஷன் இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் சிம்மராசிக்காரங்களை கைவிடாது. குருவின் பார்வை ஒரு திரிகோண பார்வை பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அதனால் இது வரைக்கும் அதனால் தடைப்பட்டு வந்த காரியங்கள் நீங்கள் வந்து இது வரைக்கும் அலைஞ்ச அலைச்சலுக்கெல்லாம் கும்பிடாத தெய்வம் இருந்திருக்காது. தன்னை தெய்வத்தையும் கும்பிட்டதுக்கான பலன் வந்து இந்த 4-5 மாதத்தில் குரு பெயர்ச்சிக்கு முன்னையே குழந்தையை எதிர்நோக்கி இருப்பவங்களுக்கு இந்த 2024 குரு பயிற்சிக்கு முன்னாடி சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரு அமைப்பு கண்டிப்பாக குரு உங்களுக்கு கொடுத்து விடுவார். கொடுக்கக்கூடிய அமைப்பு நிலையில் வக்கர நிலை முடிந்து இயல்பு நிலையில் இருக்கிறார். எனிவே, thanks for வாட்சிங்.